வணக்கம். எது சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகவில்லையா? இரவு சாப்பிட்ட பிறகு பத்து மணி நேரம் இடைவெளிக்கு பிறகு காலை சாப்பாடு சாப்பிட வேண்டிய நேரம். இந்த காலை சாப்பாடு பத்து மணி நேர இடைவெளியால் காலியாக இருக்கும் குடலை நிரப்பக்கூடியது. இதனை அலட்சியப்படுத்தினால் பகல் உணவு சாப்பிடுகிற வரைக்கும் வயிறு காலியாகவே இருக்கும். இதனால் குடல் முழுக்க வாயு வியாபித்து தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தும். பெரும்பாலானவர்களுக்கு வயிறு சீர்கெட்டு போகிறது இப்படித்தான். மூன்று வேளையும் முக்கியமாக சாப்பிட வேண்டியது காலை நேரம்தான். இனிமேலாவது காலை உணவை அலட்சியப்படுத்தாமல் சாப்பிட வேண்டும். அதோடு சுக்கு, மிளகு, திப்பலி இம்மூன்றையும் சம அளவு எடுத்து இடித்து பொடித்து காலை வேளையில் தேன் கலந்து சாப்பிட்டு வர அஜீரண கோளாறு சரியாகும். அதுபோல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கின்ற அஷ்டசூரணத்தை வாங்கி வெந்நீரில் கலந்து சாப்பிட்டு வர குணமாகும். இல்லையெனில் ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், நல்ல மிளகு ஐந்து இவைகளை இடித்து பொடியாக்கி வெந்நீரில் கலந்து குடிக்க வேண்டும். இவற்றில் ஏதாவது ஒரு மருந்தை தொடர்ந்து சாப்பிட வேண்டும், சீக்கிரம் குணமாகும். ஆனால் காலை உணவை ஒழுங்காக சாப்பிடாம வெறும் மருந்து மட்டும் சாப்பிட்டால் இது குணமாகாது. ஆதலால் நேரம் தவறாமை என்பது உணவு முறையிலும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம். நோயின்றி வாழ்வோம். நன்றி.